அனைவருக்கும் வணக்கம். கரூரில் 41 பேர் உயிரிழந்த சம்பவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் சிபிஐ விசாரணை மேற்கொண்டது. இந்த சிபிஐ வேண்டாம் என்று சொல்லி தமிழக அரசு 10 நாட்களுக்கு முன்னாடி மனு செய்திருந்தது. அந்த விசாரணை இன்று மறுபடியும் விசாரணைக்கு வந்தது. அதை பற்றியும் செந்தமிழன் சீமான் அவர்கள் RSS அமைப்பை சேர்ந்த விஜில் அப்படின்ற அமைப்பு நடத்திய
பாரதியார் கண்ட வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு விழாவில் கலந்து கொண்டு RSSஇன் பார்த்தீங்கன்னா சித்தாந்தங்களை பேசக்கூடிய அமைப்பில் போய் பேசியிருக்கிறார். அதை பற்றியும் இந்த வீடியோவில் முழுசாகவே பார்க்கலாம். இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த விஷயங்களை நம்ம முழுசாக ஒரு அலசிடலாம். இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டு பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை கிட்டத்தட்ட முடிவும் தருவாயில் இருக்கும் சமயத்தில் கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி இந்த திராவிட அரசு கண்டிப்பாக இந்த கரூர் சம்பவத்தில் நம்ம சிக்கிடுவோம், அதாவது மெயினாக காவல்துறையும் சிக்கும், உயர்நீதிமன்ற நீதிபதியும் அவர் கேட்ட கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன பதிலுக்குமே கண்டிப்பாக அவரும் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்றதும் தெரிகிறது. தமிழக அரசு காவல்துறை தவறு செய்தால் யார் பதில் சொல்லணும்? தமிழக அரசு தான் பதில் சொல்லணும். அப்போ தமிழக அரசு பதில் சொல்லி ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடனே சிபிஐ வேண்டாம் அப்படின்னு சொல்லி 10 நாட்களுக்கு முன்னாடி மனு செய்திருந்தார்கள். அந்த விசாரணை இன்னைக்கு வந்த பொழுது திருப்பியும் தமிழக அரசு சார்பாக இதே கேள்வியை தான் முன் வச்சாங்க. நாங்கள் ஒரு நபர் ஆணையம், அதாவது அருணா ஜெகதீஸ்வரன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்கிறோம். SITயும் பார்த்தீங்கன்னா அக்ரஹார் தலைமையில் அமைத்திருக்கிறோம். இதெல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையும் ஒருலைபட்சம் இல்லாமல் மக்களுக்கும் சேவையாற்றும் எண்ணத்தில் தான் செய்தார்கள். அந்த அளவுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை தயவு செய்து சுப்ரீம் கோர்ட் ஒரு நபர் ஆணையத்திற்கும் SITக்கும் உத்தரவிட வேண்டும், தமிழக அரசு விசாரிக்கிறதற்கு நீங்கள் ஆணையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இதில் தமிழக அரசு சார்பாக போலீஸ் தன் கடமையை தவறிவிட்டது அப்படின்ற புகார் பார்த்தீங்கன்னா புனையப்பட்டது, அதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நீதிபதி மகேஸ்வரி அவர்கள் சரமாரியான கேள்விகள்லாம் கேட்டாங்க. ஏன்னா அங்கே நடக்கும் சம்பவங்களுக்கு காவல்துறை அனுமதித்திருக்கிறது. நல்லா ஒன்று கேட்டுங்க மக்களே, காவல்துறை அனுமதித்திருக்கு அப்படின்னா என்ன சம்பவங்கள் நடந்தாலுமே அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது ஃபஸ்ட்டு காவல்துறை, தமிழக அரசு தான் வச்சுங்க. ஆனால் காவல்துறை அங்கே ஸ்பாட்டில் இருந்ததுனால அங்கே எல்லா விஷயத்துக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வச்சதையும் தமிழக அரசால் பதில் சொல்ல முடியல. அதற்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நபர் எப்படி விசாரணை மேற்கொள்ளலாம் அப்படின்ற கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல. இங்கே சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வரும் சமயத்தில், அதாவது காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த சம்பவங்களும் உயர்நீதிமன்றம் தனியாக விசாரித்த அந்த சம்பவமும் திரும்ப திரும்ப நீங்கள் அந்த SITயும் ஒரு நபர் ஆணையமும் கேட்டுக்கொண்டே இருப்பதனால அங்கே கரூரில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. அது நீங்கள் கூறிய அந்த விஷயங்களிலே தெரிகிறது, நடந்த அந்த விஷயங்களை பார்க்கும் பொழுதும் அந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுதும் தெரிகிறது அப்படின்னு சொல்லி சரமாரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. இதை தமிழக அரசு பார்த்தீங்கன்னா விழி பிதுங்கி நெடிக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இந்த கரூர், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவத்தில் பயங்கரமாக சிக்க போகுது. ஏன்னா சிபிஐ வந்து ஆதாரங்களை திரட்டி விட்டது, ஒட்டுமொத்த ஆதாரங்களையும் திரட்டியிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்காதவங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அதாவது ரெண்டு விஷயங்கள், உடற்கூறு ஆய்வில் பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோ எடுக்கப்படலை. அதற்கப்புறம் நான் ஒரு ரெண்டே டேபிளில் 41 உடல்களை எப்படி நீங்கள் வந்து உடற்கூறு ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்து நான் வந்து 41 உடல்களை கொண்டு வரேன், செஞ்சு காமிங்க அப்படின்னு சொன்னதையும் டாக்டர்கள் எல்லாம் பதில் கூற முடியல. அதற்கப்புறம் ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா தடியடி நடத்த காரணம் என்ன, எங்கள் கரூரில் போலீஸ்காரங்க தடி நடத்த காரணம் என்ன, இந்த 2-3 விஷயங்களுக்குமே யாராலையும் பதில் சொல்ல முடியல. அங்கே பார்த்தீங்கன்னா சிபிஐயிடம் தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு சிக்க போகுதுன்றதுனால இதை திரும்ப திரும்ப கூறியிருக்காங்க. ஆனால் மகேஸ்வரி அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை போய் கொண்டிருக்கும் தருணத்தில் அது முடியும் தருணம் இருக்கிறதுனால அதை நான் தமிழக அரசு சொல்லும், அதாவது இந்த ஒரு நபர் ஆணையம் எஸ்ஐடிக்கு அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. இப்படி நெத்தடி அடித்தாங்களா? இந்த யாருக்கிட்ட வந்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்களா? அது ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் தான் போய் தமிழக வெற்றி கழகம் வந்து ஃபஸ்ட்டு மனு கொடுத்தாங்க அந்த விசாரணை மேற்கொள்ள சொல்லி. அங்கே வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சியாக, அவங்க ஒரு தலைவராக, விஜய்லாம் ஒரு தலைவராக, அங்கே போய் கரூரில் யாரும் பார்க்கல இப்படிலாம் சொன்னீங்களே, சுப்ரீம் கோர்ட்டில் அப்படியே வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. அவங்க வந்தால் என்ன, வராட்டி என்ன, தமிழக அரசு மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும். முதல்ல வந்து அதை செய்யலை அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்போது இதற்கு வந்து சிபிஐ வேணான்னு சொல்கிறது நீங்கள் தப்பிக்கிறதுக்காகவா? இன்னொன்று தமிழக அரசு இன்னொன்று என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இந்த ஒரு நபர் ஆணையமும் எஸ்ஐடியும் நீங்கள் தடை செய்தது தொடர்ந்தால் அதாவது தம் மக்களுக்கு வந்து எதிர்காலத்தில் பாதுகாப்பு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தமிழக அரசு வந்து எஸ்ஐடியை உத்தரவிட்டு அதை பார்த்தீங்கன்னா விசாரணை மேற்கொள்ள சொன்னது. ஒரு நபர் ஆணையத்தை விசாரணை மேற்கொள்ளும் சமயத்தில் தமிழக அரசு என்ன நினைக்கிறது தெரியுங்களா? இப்போது அரசு உத்தரவிட்டது வந்து தவறாக இருக்குது, தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு எதால் கொண்டு அடித்தாங்கன்றதை நீங்களே பாருங்கள். அப்போது இதெல்லாம் தவறாக இருக்குது, சென்னை உயர்நீதிமன்றமும் தவறாக இருக்குது. அப்போது இதை விசாரணை மேற்கொள்ளும் பொழுது உண்மை வெளியே வந்துருச்சு இல்லை, வெளியே வந்துருச்சு, வந்துருச்சு இல்லை வந்துருச்சு, மேக்சிமம் வந்துருச்சுங்க. அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டில் தடாலடியாக இந்த உத்தரவை பிறப்பித்தார்கள். தமிழக அரசு வந்து பார்த்தீங்களா, நாங்கள் உத்தரவிட்டு வந்து தவறாக போச்சுன்னா மக்கள்கிட்ட போய் தவறான ஒரு பதிவு சேர்ந்துடும் அப்படின்றதுனால இங்கே வந்து இந்த எஸ்ஐடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஆணையத்துக்கும் பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு மேற்கொள்ள உத்தரவிடணுமா? எப்படி இவங்க சாதகமாக எப்படி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, போய் அங்கே திராவிட மாடல் கட்சியை சார்ந்த நபர்களையே பற்றி நிற்க வச்சு விசாரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் உத்தரவிடுவீங்க. அவர் மட்டும் அங்கே நடந்ததுக்கெல்லாம் காரணம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதற்கப்புறம் விஜய் தான் காரணம் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி அவர் பண்ண விஷயங்கள்லாம் யார் பதில் சொல்லுவா? கூட்டத்தில் நடந்த அந்த அசம்பாவிதங்களுக்கெல்லாம் வந்து விஜயோட தொண்டர்கள் தான் வந்தாங்களா? இதெல்லாம் நீங்கள் நிரூபிக்க முடியுமா? யாருன்னு கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்ட வைக்க முடியுமா? இதெல்லாம் நீங்கள் செஞ்சிருவீங்களா? அப்படியே வழக்கு இழுத்துட்டு போகிறதுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி மனு செஞ்சுட்டே இருப்பீங்க சுப்ரீம் கோர்ட்லேயும். சுப்ரீம் கோர்ட்டும் பார்த்துட்டு இருக்குன்னு நினப்பு. ஆனால் இங்கே நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. சுப்ரீம் கோர்ட்டில் சில விஷயங்கள் மட்டும்தான் இப்போ கசிஞ்சிருக்கு. ஆனால் தமிழக அரசை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காங்க. கேள்வி மேலே கேள்வி கேட்டு கொடைஞ்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் தமிழக அரசால் பதில் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி மகேஸ்வரர் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது அடுத்த கட்டமாக சிபிஐ விசாரணை மேற்கொண்ட அந்த தகவல் அனைத்துமே அறிக்கையாக வெளியிடும் சமயத்தில் இந்த தமிழக அரசு மாட்டும் உண்மை என்னன்னு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மேலும் இந்த விசாரணையை தேதி குறிப்பிடாமல் ஜனவரி மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டு விட்டார்கள். அடுத்ததாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான செந்தமிழ் சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ் வரலாறை பொட்டு பொட்டு வைக்கவும் தமிழ் தேசியத்தை காப்பதற்காகவும் குரல் கொடுத்துட்டு வராரு. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சமீப காலமாக அவர் மீது நிறைய அவதூறுகள் வந்து பேசப்படுகிறது. அதாவது பிஜேபியின் பி டீமு பார்த்தீங்கன்னா டிஎம்கே கிட்ட வந்து சூட்கேஸ் எல்லாம் கை மாறிடுச்சு. சூட்கேஸ்னால் நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னா எனக்கு தெரியாதுங்க, சும்மா சூட்கேஸ் கை மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த கை மாறிடுச்சு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வந்து அவர் சொம்பு தூக்கிட்டு இருக்காரு, பிஜேபிக்கும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் பரவலாக பேசப்பட்டது. இதில் சாட்டை துரைமுருகன்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் ஏடிஎம்கேயும் பார்த்தீங்கன்னா சரமாரியான தாக்குதலை வந்து தான் கொடுத்து தான் அவர் பேச்சே இருக்குன்னு வச்சுங்களேன். இடையில வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து சாட்டை துரைமுருகனும் அவர் தலைவருமான சீமான் அவர்களும் சந்தித்து வந்த பொழுதும் அதையும் நியாயப்படுத்தி நிறைய விஷயங்களை சொன்னார். ஆனால் தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதாவது பாரதி கண்ட வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு விழாவை பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிறந்த நாளில் மவுண்ட் ரோட்டில் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த மவுண்ட் ரோட்டில் நடத்தும் போது இது யார் நடத்தினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா RS அமைப்பை சேர்ந்த விஜில் என்ற ஒரு அமைப்பு நடத்தியிருக்கு. முதல்ல இந்த விஜில் அமைப்பு வந்து எந்த மாதிரி அமைப்புன்றதை நம்ம பார்த்துருவோம். இப்போது பாஜக எடுத்துக்கிட்டோம்னா
பாஜகவுக்கும் RSSக்கும் தொடர்பு இருக்குது, இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பாஜகவில் RSS அமைப்பை சேர்ந்தவங்க தான் எல்லாருமே இருக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. ஒரு 70% பேர் RSS அமைப்பை சேர்ந்தவங்க இருக்காங்க. பிஜேபியின் சில கொள்கையும் RSSின் சில கொள்கையும் கிட்டத்தட்ட கொஞ்சம் முரண்பாடு இருக்க தான் செய்கிறது. ஆனால் RSSின் சித்தாந்தங்களை கொண்டு தான் பிஜேபி இயங்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ விஜில் அமைப்பு வந்து நேரடியாக RSS அமைப்பை சேர்ந்த ஒரு அமைப்பு. இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, RSSின் பார்த்தீங்கன்னா அந்த கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் ஒரு கொள்கையை வகுத்து வச்சிருக்காங்கல்ல, அவங்களும் ஒரு கருத்தை வகுத்து வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தங்களை வகுத்து வச்சிருக்காங்கல்ல, இதையெல்லாம் கொண்டு போய் மக்களிடையே சேர்ப்பது தான் இந்த விஜில் அமைப்போட வேலையே. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தலைவர், இப்போ பாரதி கண்ட வந்தே மாதரம் அப்படின்னு போட்டிருக்காங்க, பாரதியார் பிறந்தநாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்டில் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைவர்கள் பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிற நாள் எங்கெங்கெல்லாம் எப்படி நடத்தணும்னு சொல்லி அவங்க ஒரு கால்குலேஷன் போட்டு தமிழ்நாட்டில் எப்போ நடத்தலாம், ஆந்திராவில், கேரளாவில், தென் கொல்கத்தா, டெல்லி, பாம்பே, அங்கே எல்லா இடங்களையுமே எப்பப்பெல்லாம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடத்துவாங்க. அப்படி அதே மாதிரி தான் இந்த விஜில் அமைப்பு வந்து தமிழ்நாட்டிலையும் அவங்களோட பார்த்தீங்கன்னா பிரான்ச்சுன்னே சொல்லலாம், அந்த அமைப்போட பிரான்ச்சுன்னு. அப்போ ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒரு பிரான்ச் வந்து இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துவாங்க. அந்த கூட்டங்களை நடத்துவதற்கு சீமான் அவர்களே அணுகியிருக்கிறாங்க. அணுகி அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. இது RSSோட அமைப்பை சேர்ந்தது, நாங்கள் வந்து இந்த மாதிரி பாரதி கண்ட வந்தே மாதரம்ன்ற தலைப்பில் பாரதி பிறந்த நாளில் நாங்கள் ஒரு விழா எடுக்க இருக்கிறோம், நீங்கள் வந்து இதில் கலந்துக்கணும், பாரதியார் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பாரதியை பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கலந்து கொண்டார். தற்போது சமூக வலைதளங்களில் பேசப்படும் விஷயம் என்னென்னா, பிஜேபியோட பி டீம் நாம் தமிழர், அதாவது சீமான் அவர்கள்னு சொன்னோம், யாரும் நம்பலை. இப்போ பார்த்தீங்கன்னா RSS அமைப்போட சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பற்றி பேசினாலுமே யார் கூட இருந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தில் பரப்புரை செஞ்சிட்ருக்காங்க. இதில் நம்மளோட கருத்தையும் இதில் தெரிவிச்சிடலாம். என்னென்னா, செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர், தமிழரை சேர்ந்தவருக்கு தான் தமிழ்நாட்டில் உரிமை இருக்கிறது, அதாவது ஆள்வதற்கு உரிமை இருக்கிறது, நீங்கள் யார் வேணாலும் இங்கே வேலை செய்யலாம் போகலாம் அப்படின்ற விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். இல்லை தெலுங்கர் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். தமிழ் எங்கே போனாலும் தெரியல. பார்த்தீங்கன்னா காமராஜரோட போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் தமிழன் ஆளவில்லை என்ற ஒரு ஆதங்கம் எல்லாத்துக்கும் இருந்து கொண்டு இருந்த சமயத்தில் சீமான் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் இது வந்து பிரகாசமாக தெரிந்தது. ஆனால் தற்போது விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பாக ஒரு விஷயத்தை பதிவு செய்தார். அதாவது விஜய் அவர்கள் வந்து திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒன்றாக இணைத்து பார்த்தீங்கன்னா பேசுகிறார். அவர் கொள்கையும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொன்னார். ஏன்னா போஸ்டரில் அதை தான் வச்சிருக்காரு. யாரு? பெரியாரையும் வச்சிருக்காரு, காமராஜரையும் வச்சிருக்காரு, அம்பேத்கரையும் வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் இப்படி வந்து தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் சேர்த்து வைத்து பார்த்தீங்கன்னா பயணம் செய்கிறார். இப்போ திராவிடத்தை நான் ஒழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனால் இங்கேயும் விஜய் அவர்கள் கையில் எடுத்துட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால விஜயை பற்றி, விஜய் கூட்டணியை பற்றியோ நான் இப்பொழுதைக்கு யோசிக்கவே இல்லை. விஜய் அவர்கள் வந்து அழைத்தாலோ இல்லை விஜய் நான் நினைத்தாலோ இந்த கொள்கை முரண்பாடு இருப்பதனால வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்னார். இதில் சீமான் அவர்கிட்ட நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கலாம். என்னன்னா, அவர் போஸ்டர் அடித்து ஒட்டினா என்ன, நீங்கள் போய் அந்த அமைப்போட RS அமைப்போட சேர்ந்து பேசினா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. அப்போது கொள்கை முரண்பாடு இருக்கிற, அதாவது RSS இது தமிழ் தேசியத்திற்கு எதிரான கொள்கை முடிவில் இருக்கிற RSS அமைப்பில் நீங்கள் போய் பேசலாமா? மரியாதை நிமித்தமாக சந்திப்பது வேறு, பர்சனலாக சந்திப்பது வேறு, ஆனால் கொள்கை ரீதியாக பேசும் இடங்கள் வேறு. பாரதியை பற்றி பாகிஸ்தானில் பேசணும்னா கூட நான் பேசுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதில் ஒரே ஒரு கேள்விதான், நீங்கள் எங்கே வேணால் பேசலாம், தமிழனை பற்றி எங்கே வேணாலும் பேசலாம். ஆனால் தமிழர்கள் அதை கூர்ந்து கவனிப்பார்கள், ரசிப்பார்கள், கைத்தட்டுவார்கள், பாராட்டுவார்கள், உங்களை அரவணைத்துக் கொள்வார்கள். ஆனால் கொள்கைக்கு எதிராக இருக்கும் RSS அமைப்புகளிடம் சேர்ந்து நீங்கள் பேசுனீங்கன்னா, நீங்கள் எந்த கூட்டத்தில் பேசுனீங்கன்றதான் இப்போ முக்கியம். விஜய் அவர்களையும் சொன்னீங்கல்ல, அப்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை தமிழ் மக்கள்லாம் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நீங்கள் முத்துவேல் கருணாநிதியை சந்தித்ததும் சரி, சபரீசனை சந்தித்ததும் சரி, அதற்கப்புறம் விஜயை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்களை அவதூறை பரப்புவதும் சரி, அவதூறு என்றால் இந்த மாதிரி கொள்கை ரீதியாக, அப்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்கிறது. உடனே வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, விஜய்க்கு நான் சொம்பு தூக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு கட்டி மெசேஜ் பண்ணுவாங்க, அதாவது கமெண்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது இல்லை. நன்றாக யோசித்து பாருங்கள். தமிழ் தேசியம் தமிழனுக்கு தேவை. திராவிட மாடல் அரசையும் இந்த திராவிட அரசிலும் பார்த்தீங்கன்னா ஒழிய வேண்டும். தமிழன் பார்த்தீங்கன்னா கால் ஊன்றி நிற்க வேண்டும். தமிழனுக்காக உரிமை வரலாறும் பறிக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது அப்படின்ற நினைக்கிற ஒரு நபர் தான் நான். இதில் விஜய் அவர்களை பற்றி சீமான் அவர்கள் கூறிய விஷயங்களை நான் உங்களுடன் ஷேர் பண்ணிக்கிட்டேன். முடிஞ்சால் நீங்கள் இது சரியா தவறா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்தீர்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் வணக்கம்.